அறைக்கு வெளியே சென்று நின்றவாறு அகிலா செய்யும் மிமிக்ரியை கவனித்தபடி நின்று கொண்டிருந்த அவன் அம்மாவை கண்டவள் ஒரு நிமிடம் சற்று ஆடித்தான் போனாள். அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே அருகில் வந்தவர், நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தாமா இருந்தேன். அவன் நல்லவன்மா, ஆனால் கொஞ்சம் கோபக்காரன், அவ்வளவுதான். அந்த கோபத்தில் உன்னை அடிச்சிடக்கூடாதுன்னு தான் ஓடி வந்தேன். அதுக்குள்ள இரண்டு பேரும் ரூம்குள்ள போயிட்டீங்க. Thanks God. அவங்க பேர் என்ன? ஆனந்த். ஆங்க்ரி ஆனந்த் வாய்க்குள் சொல்லிக்கொண்டே சிரித்தாள். உங்க பிள்ளை என்னை அடிச்சாங்கன்னா என்னோட கை சும்மா இருக்கும்னு நீங்க நினைச்சா அது தப்பு. ஏன்னா நானும் அடிப்பேன். என் கை புளியங்கா பறிக்காது, செவிட்ட பேத்துடும். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இங்கேயே என்னோட இருந்துடுமா. நீங்க நினைக்கிறது போல நான் உங்க வீட்டில் இருக்க முடியாது. என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நான் நாளை காலையில ஊருக்கு போய் தான் ஆக வேண்டும். உன் விருப்பம் எப்படியோ அப்படியே நடக்கட்டும். சரிடா, தூங்கு, குட் நைட். அன்று இரவு இனிமையாக கழிய காலை பொழுதோ அருமையாக புலர்ந்தது. காலை பொழுதில் தன்னுடைய எல்லா பொருட்களும் சரியாக இருக்கின்றனவா என பார்த்து கொண்டவள் கிளம்பி வெளியே வந்து அந்த அறை கதவை தட்டினாள். கதவை திறந்தவன் அவளை மேலும் கீழும் பார்த்து கொண்டே, அழகா பாம்பு குட்டி போல இருக்க, நீ போக வேண்டிய பாதை அதோ அங்கே, தெருவை நோக்கி கையை காட்டினான். ஐயோ மறந்துட்டேன், நான் இந்த வழியாதான் கத்த பாதை இருக்குன்னு நினைச்சேன். அவன் அறைக்குள் கையை கட்டினாள். நீங்க காட்டி தந்ததற்கு நன்றி. அசடு வழிந்தாள். ஐயோ வலியுது, போ அந்த பக்கம். அடுத்த அறையின் கதவை தட்டினாள். என்னடா இந்த நேரம் காலங்காத்தால வந்து நிற்கிற? அம்மா நான் கிளம்புறேன். ஐயோ நீயாம்மா, இரு வரேன். நான் ஆனந்துன்னு நினைச்சேன். ஆனந்த் அப்பவே முழிச்சிட்டாங்கம்மா. எனக்கு எப்படி போகணும்னு பாதையெல்லாம் சொல்லி தந்துட்டாங்க. கிளம்பட்டுமா? கிளம்புறேன் கிளம்புறேன். எத்தனை வாட்டி தான் சொல்லுவ, போய் தான் தொலை. மனதுக்குள் திட்டிக்கொண்டே தாயின் அரைக்கதவை பார்த்தான். அந்த பெண் கூடத்திற்கு வரவும் உட்கார்ந்திருந்தவள் எழுந்து கொண்டாள். வரேம்மா. அந்த பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் கிளம்பி தெருவுக்கு வந்தாள். அந்த ரூமை பூட்டி போடுங்க. அறைக்குள் வந்தவர் மேசையில் இருந்த அந்த பொருள், அடடா இது என்ன கவர்? அந்த கவரை பிரிக்க உள்ளே அவளின் வேலைக்கான சேர்க்கை கடிதம். ஆனந்த், டேய் இதை அந்த பொண்ணை நிறுத்து. என்னம்மா இதை இதை மறந்து வச்சுட்டு போயிட்டா. கையில் வாங்கியவன் ஐயையோ என்று ஓடி வர அவளோ எதிரில் வந்த காலி ஆட்டோவை நிறுத்தவும் பின்னால் வந்த அந்த காரும் அவன் முன்னால் மறித்தபடி நின்றது. காரிலிருந்து கீழே இறங்கி வந்த நபர் அவளை நோக்கி வந்தார். வந்தவர் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு மெதுவாக அவளுடைய பணி நியமன ஆணையை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தவனின் கண் முன்னால் அவளை யாரோ இழுத்துக்கொண்டு காருக்குள் போவதை பார்த்தவன் கண்களில் கோப கனல் வீச, இந்த பொண்ணு ஏதோ ஒரு வீட்டில் களவாண்டுட்டு வந்துட்டா போல, அவளை கார் கொண்டு வந்து பிடிச்சிட்டு போறாங்க. என்னடா சொல்ற? பாவம் அந்த பொண்ணு, அப்படியெல்லாம் இருக்காது. சரி அந்த கடிதத்தை பத்திரமா வச்சுக்கோ, ஒருவேளை அவளே திரும்ப வந்து கேட்டால் கொடுக்க வேண்டும். நான் வரேம்மா. கிளம்பியவன் அந்த படகு காரை ஓட்டிக்கொண்டு தன்னுடைய கம்பெனிக்குள் நுழைந்தான். சார் நீங்க கம்பெனிக்குள் நுழைந்ததும் மேடத்தை மீட் பண்ண சொன்னாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன். அந்த அறை தனித்துவமாகவும் விசாலமாகவும் பார்க்க அழகானதாகவும் இருந்தது. அறையின் முன்னால் நின்று கதவை இரு விரல்களால் தட்ட உள்ளே வாங்க. அந்த குரல் கேட்டு உள்ளே வந்தவன் பக்கத்தில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்து தன் காலுக்குள் மேல் காலை போட்டபடி அவளுக்கு இணையாக இருமாப்புடன் உட்கார்ந்திருந்தான். திமிர் பிடித்தவன் ஒரு முதலாளி முன்னால் இப்படியா இருப்பான் ஒருத்தன்? அடக்கி காட்டுறேன். அவளை நேராக பார்க்க பிடிக்காமல் தன் அலைபேசியில் எதையோ தேடிக்கொண்டிருக்க அவளோ டக் என சொடக்கிட்டு அழைக்க அவன் வேலையில் ஐக்கியமாகியிருந்தான். ஏய் ஊம். அவன் அசதியாக இருக்க, hello mister, I'm Anand, M C I I T plus M C A.
வரட்டு கௌரவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. உங்ககிட்ட நேற்று நான் ஒன்று கேட்டேனே, அதை பற்றி எதுவும் சொல்லலை. அதை பற்றி நான் நிறைய யோசிச்சு பார்த்தேன். ஏன் நீங்க ஏன் என்னை தேர்வு செய்தீர்கள்? என்ன காரணம்? உங்களுக்கு நிபந்தனை காதல் வழங்க நான் தயாராக இல்லை. என்னோட காதல் ஒருத்திக்குத்தான். அது நிபந்தனையா நிபந்தனை இல்லையா? ஏதோ ஒன்று. அந்த ஒருத்தி நீங்கள் இல்லை. அதிர்ந்தாள். அப்படின்னா நீங்கள் கம்பெனி வழங்கிய கார் மற்றும் வீடு, சாரி கார் மட்டும்தான், வீடு என்னோடது. அந்த காரை கம்பெனி வசம் ஒப்படைக்க வேண்டும். இதோ கார் சாவியை அவளின் முன்னால் வைத்துவிட்டு வெளியே வந்தவனை அனைவரும் வேடிக்கை பார்த்தனர். காரணம், கம்பெனி ஒரு நல்ல நிர்வாகியை இழந்து விட்டது. காருக்குள் அந்த நபரின் பிடியில் இருந்தவள் எப்படி இதிலிருந்து தப்பி செல்வது? இங்குதான் இருக்கிறேன் என்பது இவர்களுக்கு எப்படி தெரிந்தது? தப்பி செல்லும் வழியை எதிர்பார்த்த வண்ணம் இருந்தவள் கார் எங்கே நிற்கும்? நின்றுவிட்டால் இறங்கி ரேசுக்கு ஓடுவது போல் ஓடி வேண்டியதுதான். கார் அந்த கம்பெனி பக்கம் வரவும் கால்நடையாக நடந்து வந்தவனை கண்டுவிட்டவள் அவனையே திரும்பி திரும்பி பார்க்க காரில் இருந்த நபரும் அவனையே வெறித்து பார்த்தனர்.